வசந்த சேனா சபம்.
அப்படியா?
உண்மைதான்.
இருக்கட்டும், அப்படிதான் இருக்கட்டும். அதாவது ஸ்ரீ மகாபாரதத்திலே ஒரு பாகமாக வழங்கக்கூடிய இன்று நடத்தக்கூடிய நாடகமோ என்ன நாடகம்?
ஆ, மகுடவர்த்தான் அரவான் சண்டை.
பரவாயில்ல, சரி, நீ சொன்ன நாடகமா இருக்கட்டும்.
ஆ
அப்புறம் இருந்த போதிலும் இந்த நாடகத்திலே நான் யார், என் பெயர் என்ன, நான் எதற்காக வந்தேன், என்னை பத்தி என்ன நடக்க போவது?
ஆ ஆ, கண்ணில் புடிச்சு காசு.
அப்படியா? இருக்கட்டும், சொல்றவா.
நான் ஓடு.
உங்கள் முன்னூறு கலைத்து, அதாவது இந்த மாலா கோழியின் சன்னதி எவ்வாறு ஓங்கி வளருதோ அவ்வாறு வர வேண்டும். ராமோஜயம். ஒரே இது. அதாவது நீங்க சொன்னாலும் சொன்னாலும் அவரை பத்தி நான் வாழ்த்துவேன்.
உண்மைதான்.
ஏன்னா போன வருஷம் பல்வேலா மாமா அவர்கள் எங்களுக்கு எவ்வளவு உதவி வருஷம் வருஷம் எங்க செட்ல தான் ஆடுறாங்க.
ஆ ஆ, ஆமா.
அதனால இதோ இன்னைக்கு நம்மளெல்லாம்
ஆ, உண்மைதான்.
விட்டுட்டு இந்த பூ உலகிலே வாழ்ந்தது போதும் என்று மெய்யிலகம் போய் சேர்ந்தாங்க.
ஆ, ஆமா ஆமா.
யாரு? நம்ம பள்ளிவேல மாமன். நாளைக்கு ஆடுற நாடகம் கூட வருஷம் வருஷம் பள்ளிவேலை வாங்கி கொடுக்கற நாடகம் தான்.
ஆ, ஆமா.
எங்க கிழக்கப்பாளையம் வருஷம் வருஷம் நம்ம பள்ளிவேல மாமா வாங்கி கொடுக்கற நாடகம் தான்.
கிழக்குப்பாளையம். ஆமா, உண்மைதான்.
அதனால அவர் எப்படி இருந்தாலும் வாழ்த்துவோம், வாழ்த்தாதுல விட மாட்டோம்.
இல்ல இல்ல, அது வாழ்த்திக்கலாமா? நாங்க சொல்றோம், அது நாங்க சொல்றோம், அது வாழ்த்திக்கலாம்.
அதனால அவர் எப்படி இருக்கணும் தெரியுமா?
ஆ, அது மட்டும் இல்லாம பள்ளியம்மா அவர்கள் ஓட்டுப்பட்டி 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 சைசா அம்மா கூலி சொல்றோமாமா.
என் பெயர் என்ன சொல்றவா? அமரமத்தவிலியழகி முத்தமிழ்நாடு மாது
தா
நாகக்கண்ணின்ற மாதே
நாகக்கண்ணி.
அம்மா ஞாதி ஒயில அம்மா நாகக்கண்ணின்ற மாதே அம்மா நானம்மா
ஓ ஓ
நான் நாகக்கண். அதாவது மச்சவடி அடிக்குச்சமில்லா ரூபி மாதை.
ஆ சரி.
என்னுடைய பெயரோ மண்ணுளும்பி நாகக்கண்ணி என்று சொல்லுவாங்க.
பெயரோ ஓ உளும்பி என்கின்ற நாகக்கண்ணி.
நாகக்கண்ணி.
ஏ உளுவி என்கின்ற நாகக்கண்ணி. ஆமா.
அப்படி நாகக்கண்ணியாக இருந்த போதிலும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யார்?
இருந்தாலும் யாருங்க சொன்னால் தெரியும்.
நான் எப்படி பிறந்தவள்
தெரியும்.
எந்த நாட்டுக்கு சேர்ந்தவள்?
ஆ ஓய், நான் எப்படி பிறந்தது கேக்குறீங்களா?
இவ்வளவு விகரமா நீ கேட்கறல்ல, நீ எப்படி பிறந்த? ஆமா.
எங்க அம்மா சந்து விட்டாள், எங்க அப்பா விந்து விட்டான், நான் டமான் வந்து விட்டேன்.
சரி, அப்படியா சொல்றமா. ஆமா, 10 மாதம் தான் சுமந்து தான் சுமந்து
அவரு பத்தியா இருக்கிறாரு.
அம்மா தாயார பேர சொல்வேன், பேர சொல்வேன்.
பரவாயில்ல.
அம்மா இருவருக்கு தான் பிறந்தேன்.
அப்படி ஏகத்தாளம் ஏகத்தாளம். ஓ சவாஸ் அப்படி.
அம்மா தாயார பேர சொல்வேன், என் பெற்ற மாதா.
அந்த இருவருக்கு தான் பிறந்து.
அம்மா
கெட்ட வார்த்தை வேண்டாம்னு பாக்குறேன்.
சொட்டம். அப்படி நாகக்கனியாக நீங்க இருந்தாலும்
அதாவது 10 மாதம் 300 நாள் அங்கத்தில் சுமந்து என்னை பெற்ற தாயாரோ கௌரியம்மா என்று சொல்லலாம்.
சரி. ஓ தாயாரோ கௌரி மாதா.
ஆமா, தோளாலை தொட்டில் கடி தொடை மீது நடமழகி எனக்கு பேரு வைத்த தந்தையாரோ நாகராஜன் என்று சொல்லலாம்.
சரி. நடைவழகி தந்தையாரோ நாகராஜருக்கோ கௌரி மாதாக்கோ அப்படி பிறந்திருந்தாலும் உங்களுக்கு காலாகாலமாக திருமணமாகி விடுதா?
ஆமா, சரி. என்னடி ஒரு வார்த்தை கேட்டீங்க செல்லம்.
ஐயோ,
அம்மா குருநாடு குருகுலமா
எப்படி அவர்
குருகுலமா.
ஜோரா
அம்மா அந்த குருகுலத்தை வந்து சந்திரகுல
அம்மா எப்படி
அதாவது பச்சை பந்தியில 10 பேர் மத்தியில அம்மை மெய்த்து அருந்ததி பார்த்து கல்லானால் கணவன், புல்லானால் புருஷன், கணவனை கண் கண்ட தெய்வம் என்று சொல்லக்கூடிய நான் யாரை மாலையிட்டேன்?
மத்தியிலே சரி கணவன் புருஷன் சொல்லக்கூடிய யாரம்மா
என் ஆசைக்கு நேசமுள்ள மன்னனுடைய பெயர் என்ன?
சொன்னால் தெரியும்.
அவர் பேரை சொல்றதுக்கு எனக்கு எவ்வளவு தித்திப்பாக இருக்குது அடி செல்லம். அவரு தாண்டி, அவரு.
யாருடி அவரா?
ஆமாடி,
யாருமா?
அவரு தாண்டி,
யாரும்மா?
அவருதான்,
யாரும்மா உங்க கணவர்?
அவரு தாண்டி,
கருமாந்திரம். யாருமா உங்க கணவர்?
அவருதான்,
ஓ கடவுளே. யாருமா?
அவரு தாண்டி,
ஓ அண்டவா. யாரு?
அவருதான்,
யாருமா?
அவருதான்,
ஓ கடவுளே. யாருமா?
அவருதான்,
யாருமா?
அவருதாண்டி,
யாருமா?
அவரேதான்,
ஓ மரம்மா. யாருமா?
அவரே தாண்டி,
ஐயோ சச்சி போயின் பதிலல்ல. யாருமா?
அவரே தாண்டி.
ஓ கடவுளே.
யாருமா இப்ப சொல்லு.
அவருதானா?
சோ கடவுளே. இப்ப யாருமா?
அவரேதான்,
இப்ப யாருமா?
அவரேதானா?
இதுக்கு மேல அவதான் செருப்புலயே அடிச்சு போடுவாங்க.
அதையும் கழட்டி விடலாம்.
யாருமா உங்க
அதாவது குருநாடு குருகுலத்தில் பிறந்த சந்திரகுலம். எப்படி குருநாடு குருகுலம், குருகுலத்தில் பிறந்த சந்திரகுலம்.
சந்திரகுலம்? சந்திரகுலம்
ஆளாலே அழகு மன்னன் அர்ஜுனன் நான் மாலையிட்டேன்.
அட நாதேரி முண்டை, இதுக்குதான் எத்தனை டைம் அவுட்டு சொன்னேன் நீ?
ஏன் என்னாச்சு? அவர் பேரு சொல்றதுக்குள்ள நீ எப்படி உள்ள உள்ள பூரா போந்த மாதிரி.
நீ தாண்டி அவரு அவரு அப்படின்னா
அவருன்னா என் வீட்டுக்கார பேரு தான் சொன்னேன்.
அது ஃபர்ஸ்டே சொல்லி சொல்லி தொலைய மாட்டியா?
அதுக்காக எல்லாத்தையும் அவுத்து போட சொல்லல.
இத்தனை இது நான் மறுபடியும் எப்போ போறது? ஓ ஆண்டவா, நீ இது நான் எந்த பேசுறேன் மறுபடியும்?
சரவணன் நீ ரெண்டு எடுத்து போட்டுக்கலாம்.
எடுத்துட்டியா இல்ல?
இருடி முண்டா.
யாரு நான் முண்டையா?
ஓ இல்லம்மா இல்லம்மா
ஏட்டா ஆளுகார புண்டமா என்ன?
இல்லம்மா, தான் சரவணன் பாரு சரவணன்.
இதோ திருமணம் செய்த உடனே எனக்கு என்ன ஆச்சு?
ஆ என்னாச்சு? டேய் சரவணா. ஆ
அதாவது அர்ஜுனமனை மாலையிட்டு எனக்கு என்ன ஆயிடுச்சு, ஏதாச்சு?
அப்படி அர்ஜுன மன்னனாக இருந்தாலும் ஆ என்னாச்சு? ஏமா அப்படி அர்ஜுன மன்னனாக இருந்தாலும் உங்களுக்கு ஏதோ புத்திர பாக்கியம் இருக்குதா?
சரி, என்ன கேட்ட?
புத்திர பாக்கியம் ஏதோ புழுவோ
ஐயோ கண்ணம்மா, அம்மா நான் என்னவென்று அம்மா நான் சொல்வேன் அம்மா.
போடு.
அடியே கண்ணா, என் தோழி பெண்ணே, அம்மா நான் என்னவென்று அம்மா நான் சொல்வேன் அம்மா. அம்மா நான் பிள்ளை இல்ல
மறுபடியும் படுத்து வந்துருந்தேன்.
நான் பாவி என்று.
அரவிந்த் வாயா
அவ எப்படி எந்திரிச்சு உட்கார்றாங்க.
ஐயோ அம்மா,
ஏய், என்ன அரவிந்த் படுக்க சொல்லு.
எங்க ஃபேமிலி மூஞ்சே அப்படிதான் இருக்கும். ஃபேமிலி மூஞ்சே அப்படிதான் இருக்கும்.
என் பாங்கிகள
நான் மேலே படுத்துக்குவேன்.
அவர் லைட்டா திரும்பிட்டா அதிசயம் தான்.
யார் நல்ல பிள்ளை.
நல்ல பிள்ளை, எங்களுக்கெல்லாம் தெரியும்.
அம்மா, நான் பெண்ணாக பிறந்த நேரம்
இது
பாவம் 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 பாவம்.
என் தோழி பெண்ண
நல்ல பிள்ளை, நல்லா தெரியுது.
அம்மா நான் பிள்ளை இல்ல. அம்மா நான் பாவி என்று,
கோல்கேட் பேஸ்ட்டு விளம்பரம் பார்க்குறியா? ஏண்டி, கோல்கேட் பேஸ்ட்டு விளம்பரம் பார்க்குறியா?
நான் பிள்ளை இல்ல பாவி என்று. இதோ அந்த அர்ஜுனனை திருமணம் செய்து இதோ
அம்மா சரி. ஆ
எனக்கு
ஆ
இதோ என் வகுத்திலையும் ஒரு குழந்தை உண்டது.
ஆ சரி.
அதாவது
ஆ
1ஆம் மாசம் 2வது மாசம் கருவை என் வகுத்திலேயே வளர்ந்து அழகாக இருக்கின்றது என்று சொல்லி நான் சந்தோஷமாக இருக்கின்ற பொழுது
ஆ ஆ ஆ
9வது மாதம் முடிந்தது.
சரி.
10வது மாதத்திலேயே இதோ ஆலயமணி இருக்கின்றது.
ஆ ஆ
இந்த ஆலயமணி இருக்கின்ற பொழுது
சரி.
என் அண்ணனாக என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்ன?
அதாவது தங்கா, இதோ உனக்கு இடுப்பலி வை பிடித்தால் இந்த ஆலயமணி அடித்தால் நான் வருவேன் என்று சொல்லி, அப்படி என்று சொல்லி என் அண்ணன் சொன்னார்கள்.
ஆ ஆ யாரு? மாயக்கண்ணன்.
ஆமா, மாயக்கண்ணன் சொன்ன உடனே சரி நம்மளுக்கு இடுப்பு வலி பிடிச்சிக்கிச்சு, இதோ அந்த மணி ஆலயமணி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அடிக்கின்ற பொழுது அப்பொழுது யாரு வந்தார் தெரியுமா?
சரிங்க. ஆ ம் ஆ அடிக்கின்ற பொழுது யாருங்க வந்தாங்க?
ஒரு கூடு கிளவி வந்தது.
ஆட பிரசவம் பார்க்கறதுக்கு.
ஆமா, கூடு கிளவி வந்த உடனே இதோ உனக்கு இடுப்பலி வைத்தால் எனக்கு சொல்லி அனுப்பு, நான் வரேன்னு சொல்லுகின்ற பொழுது எனக்கும் இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லி எங்க அண்ணன் கிட்ட சொல்லும் பொழுது எங்க அண்ணன் என்ன செய்தார் தெரியுமா?
சரி. ஆ ஆ சொல்லும் பொழுது என்னங்க சொன்னாங்க?
கண்ணே, இதோ என் மடிமேல தலையை வைத்து சற்று நேரம் உறங்கு, நான் ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி என் அண்ணன் சொன்னார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
யாரு?
யார்? மாயக்கண்ணன்.
மாயக்கண்ணன்.
சரிங்க.
இது தச அவதாரத்திலேயே 10 அவதாரம்.
ஆ
இந்த 10 அவதாரத்திலேயே ஃபர்ஸ்ட் அவதாரம் சொல்லுகின்ற பொழுது ஈண்டு கொட்டினேன்.
ஆ ஆ
இரண்டாவது அவதாரம் சொல்லுகின்ற பொழுது இதோ எனக்கு நித்திரையாக இருக்கின்றது என்று கண்ணை அசந்து விட்டேன்.
ஆ அட 2-3 அவதாரம் சொல்றப்ப ஈன் கொட்டினீங்க.
ஆமா
அதுக்கப்புறம் நீங்க தூங்கிட்டீங்க.
ஆமா.
சரிங்க.
இதோ கண் அசந்த உடனே இடுப்பு வலி பிடித்தது.
ஆ அசந்த உடனே ஆ
அண்ணா இடுப்பு வலி பிடித்தது என்று சொல்லி அப்பொழுது என் அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ என்ன சொன்னா?
கண்ணே, இந்த இடுப்பு வலி பிடிக்கின்ற பொழுது நீ இந்த குழந்தையை பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி கண்ணை கட்டி விட்டார்கள்.
ஆ ஆ அட உங்க கண்ணை கட்டி விட்டுட்டாங்க.
ஆமா, கண்ணை கட்டி விட்ட உடனே இதோ எனக்கு இடுப்பு வலி விலையை புடித்து என் அண்ணனுக்கு எங்கனா என் குழந்தை அப்படின்னு கேட்கின்ற பொழுது
சரி. உடனே ஆ ஆ
அந்த ஆயா தூங்கி ஏன்னா அந்த ஆயா
ஆ
அப்படி சொல்லுகின்ற பொழுது அப்ப என் அண்ணன் என்ன சொன்னா தெரியுமா?
சரி. என்னம்மா சொன்னாங்க?
தங்க, இதோ உனக்கு இடுப்பல் வலி பிடித்து விட்டது.
ஓ ஆ
இந்த குழந்தை எப்படி தெரியுமா?
எப்படி?
இதோ உதரமாக போயிடுச்சுன்னு சொல்லி சொன்னார்கள்.
அடா உதரமாக.
ஆமா,
சரி.
மருத்துவ பாட்டியம்மா.
ஆ மருத்துவ பாட்டியம்மா சொன்னாங்க.
அப்படி சொன்ன உடனே இதோ நம்ம யாருக்கு என்ன பாவம் செய்தோம், யாரு குடிய நாம கெடுத்தோம், இதோ நம்மளுக்கு ஒரு வாரிசாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி நானும் சந்தோஷமாக இருக்கின்ற பொழுது இதோ என்ன நனகப்பட்டது, உன் குழந்தையெல்லாம் உதற்கட்டியாக போயிருச்சுமா, மனசு தேர்த்து கொள்ளு அப்படின்று என் அண்ணன் சொன்னார்கள்.
ஆ என்ன செஞ்சோம்? ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ சரிம்மா.
சொன்ன பிரகாரமே பையன் கருப்பா இருப்பானா செவப்பா இருப்பானா பொண்ணு பிறந்துச்சோ என்னன்னு கூட எனக்கு தெரியாது.
ஆ தெரியல.
ஆமா, அப்படிங்கிற பொழுது இந்த அரண்மனையிலேயே என்னமோ சத்தம் ஆகின்றது.
ஆ ஆமாம்மா, பார்க்கலாம் வாங்க.
என்ன சத்தம் என்று பார்க்க வேண்டும். வா போகலாம்.
ஐயோ உபயமம்மா, ஐயோ.